5000 பேருடன் அதிமுகவிலே இணையும் திமுகவின் முக்கிய தலைவர். நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம அனைவருக்குமே தெரியும், நாளுக்கு நாள் தொண்டர்கள் எண்ணிக்கை என்பது அதிகரித்துக் கொண்டேதான் இருக்கிறது. அதாவது 2026 ஜெயிக்க போவது திமுக தான். அதிமுக படுதோல்வி சந்திக்க போகிறது. அதிமுகவிலே உள்கட்சி பிரச்சனை என்பது இருக்கிறது. அதுலேயும் கூடுதலாக எடப்பாடி பழனிசாமி 2026 சட்டமன்றத்திலும் தோல்வியை தழுவ போகிறார் அப்படின்னு சொல்லி தளங்கள்லையும் சரி செய்திகள்லையும் சரி திமுக தரப்பு மிகப்பெரிய ஒரு ஆரவாரத்துடன் தகவலை பரப்பி கொண்டிருந்தாலுமே அங்கு ஆளும் கட்சியா இருக்கக்கூடிய திமுகவிலிருந்து அங்க இருக்கக்கூடிய நபர்கள் அதிமுகவை தேடி வர ஆரம்பிக்கிறாங்க. எப்பொழுதுமே ஆளும் கட்சியை நோக்கித்தான் மாற்றுக் கட்சி, அதாவது எதிர்கட்சி கொண்ட தொண்டர்கள் எல்லாம் போய் சேருவாங்க. ஆனா இங்கே தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஆளும் கட்சியான திமுகவில் இருந்தே எதிர்கட்சியா இருக்கக்கூடிய அதிமுகவில் தன்னை கழக அடிப்படையாக இணைத்துக் கொள்ளக்கூடிய நபர்கள் நிறைய பேர் இருந்துகிட்டு தான் இருக்கிறாங்க அப்படின்னே கூட சொல்லலாம். அதிமுகவிலே உள்கட்சி பிரச்சனை என்பது இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு புறத்திலே இருந்தாலும் அந்த பிரச்சனை எல்லாம் எதுவும் கிடையாது. செங்கோட்டையன் அதிமுகவிலிருந்து முழுவதுமாக நீக்கப்பட்டிருக்கிறார். அடுத்த கட்டமாக செங்கோட்டையனுக்கு ஆதரவுகளை கொடுத்த நபர்கள் கூட தற்சமயம் அதிமுகவிலே தன்னை கழக அடிப்படை உறுப்பினராக இணைச்சிக்கிட்டு இருக்காங்க. ஓபிஎஸ் தரப்பில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர் முதற்கொண்டு முக்கிய தலைவர் வரைக்குமே மீண்டும் தன்னை அதிமுகவில் கழக அடிப்படை உறுப்பினராக இணைத்துக் கொண்டுதான் இருக்கிறார் அப்படின்ற தகவல் தற்சமயம் வெளியாகி கொண்டுதான் இருக்கிறது சொல்லலாம். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் திமுகவை சேர்ந்த முக்கியமான ஒரு தலைவர், அதாவது மாவட்ட செயலாளர் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தலைவர் மிக விரைவாகவே 5000 பேருடன் அதிமுகவிலே இணைய போகிறார் அப்படிங்கிற செய்திகள் இணையதளங்களிலே உலா வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அவர் யார், அவர் எந்த எந்த மாவட்டத்தை சேர்ந்த நபர், அவர் எந்த பொறுப்பிலே இருக்கிறார் என சொல்லி எந்த ஒரு தகவலும் இதுவரைக்கும் வெளியிடப்படவில்லை என்றாலுமே மிக விரைவாகவே 5000 பேருடன், அதாவது தன்னுடைய ஆதரவாளர்கள் 5000 பேரை கூட்டிக் கொண்டு வந்து அதிமுகவிலே தன்னை கழக அடிப்படை உறுப்பினராக இணைக்கப் போகிறார் அப்படிங்கிற செய்திகள் தற்சமயம் இணையதளங்களிலே உலா வந்து கொண்டிருப்பது திமுகவிற்கு மிகப்பெரிய அதிர்ச்சியும் அதிமுகவிற்கு மகிழ்ச்சியும் ஏற்படுத்தி இருக்கிறது. 2026 சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் திமுக எப்படியாவது ஜெயித்து விடலாம் என தற்சமயம் வரைக்கும் அதற்குரிய வேலைப்பாடுகளை பார்த்துக் கொண்டிருக்கிறது. அதிமுகவும் அதே போலத்தான் வேலைப்பாடுகளை பார்த்துக் கொண்டு கூடிய நிலையிலே சமீபத்தில் சாணக்கியா அப்படிங்கிற நிறுவனம் நடத்திய கருத்து கணிப்பில் கூட அதிமுகவிற்கு 39% மக்கள் ஆதரவுகளை தெரிவிச்சிருந்தாங்க. திமுகவிற்கு 36% மக்கள் தான் ஆதரவு அளிச்சிருந்தாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் நாளுக்கு நாள் அதிமுகவிலே தொண்டர்கள் எண்ணிக்கை என்பது அதிகரித்துக் கொண்டே இருப்பது 2026 சட்டமன்ற தேர்தலிலே அதிமுக வெற்றி பெற வைப்பதற்கு மிகப்பெரிய ஒரு வேலைப்பாடாகத்தான் பார்க்கப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதிமுகவிலே கிட்டத்தட்ட 2 கோடிக்கும் மேற்பட்ட தொண்டர்கள் இருக்கிறாங்க. அந்த 2 கோடிக்கும் மேற்பட்ட தொண்டர்கள் களத்திலே இறங்கி வேலை பார்த்தால் 2026 மட்டுமல்ல 31லுமே அதிமுக தான் அமோக வெற்றி பெறும், எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதற்குத்தான் எடப்பாடி பழனிசாமி அதிமுகவின் மூலமாக பூத் கமிட்டிகளை வலுப்படுத்துவதற்குரிய வேலைப்பாடுகளை மிக தீவிரப்படுத்தி இருக்கிறார் அப்படின்னே கூட. ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படியே இந்த வீடியோ நம்ம போடக்கூடிய வீடியோ பத்தின கருத்துக்களை கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு நண்பா. நண்பர்களே, நிறைய பேர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமே வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்புறம் வீடியோ பாருங்க நண்பா.